குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
எல்லா ஊடக நண்பர்களுக்கும் இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்க எல்லா என்னுடைய தமிழ்நாடு சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு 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 போராட்டத்தை அறிவிக்கிறோம். அதாவது வந்து தமிழ்நாடு மீது ஒன்றிய அரசுடைய தாக்குதல்கள் பல நாட்களாகவே நடந்து கொண்டு வருகிறது. இதில் முக்கியமான காரணம் அவர்களுடைய ஒரு கலாச்சார ஒரு ஆதிக்கத்தையும் அவங்களுடைய அந்த ஒரு ஒன்றிய அரசுடைய ஒரு ஆதிக்க போக்கையும் தொடர்ந்து தமிழ்நாடு எதிர்த்து எதிர்த்து வருவதனால் நம் மீது பலவிதமான தாக்குதல்களை ஒன்றிய அரசு நடத்தி கொண்டே வருகிறது. அதில் ரொம்ப முக்கியமான இந்த காலகட்டத்தில் நான் பார்க்குற ஒரு தாக்குதல் வந்து நம்மளுடைய கல்வி முறைகளிலும் நம் மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சியிலும் ஏற்படும் தாக்குதல். அது வந்து நீட்டுல இருந்து ஆரம்பித்து பலவிதமான தேர்வுகளை மாற்றி அமைப்பது, தேர்வுகளை புதிதாக தேர்வுகளை இன்ட்ரடியூஸ் பண்ணுவது, இதனால நம்மளுடைய மாணவர்களுடைய நிலைமை என்ன இன்னைக்கு இருக்குன்றது இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும். இதை நீட்சியாக இப்போ போன வருடத்துலேருந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய புதிய கல்வி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத இருப்பவர்கள் எல்லோரையும் வந்து அவர்கள் வந்து ஒரு விதமான ஃபினான்ஷியல் பிளாக்மெயில்னு சொல்லப்படும் ஒரு மாநிலத்துக்கு வர வேண்டிய நிதி தொகையை நிறுத்தும் ஒரு பழக்கத்தை ஆரம்பித்துள்ளார்கள். அதாவது ஒரு ஒன்றிய அரசுக்கு நிதி போவது அவர்களுடைய சொந்த பணத்தில் அல்ல, நம்மளுடைய மாநிலங்களிலிருந்து நம்ம மக்களிலிருந்து நாம வசூலிச்சு கொடுக்கும் வரி பணம் தான் ஒன்றியத்துக்கு வந்து காசா போகுது. அதை வந்து முறைப்படியாக மக்களுக்கு திருப்பி கொடுப்பது ஒரு ஜனநாயக கடமையும் கூட. இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாமல் ரொம்ப நாளா இருந்தோம். இன்னைக்கு மட்டும் இல்ல, இது முன்னாடி வந்த அரசாங்கங்கள் எல்லாருமே கூட மும்மொழி கொள்கை அவங்களுடைய கொள்கையாக இருந்தாலுமே கூட அதை எங்கெங்க தமிழ்நாடு ஏத்துக்கலையோ அதை மட்டும் தான் நிறுத்துவாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா நவோதயா ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருந்தது. அந்த ஸ்கூல்ல வந்து ஹிந்தி கம்பல்சரி, அப்புறம் வந்து மும்மொழி கொள்கை கம்பல்சரி. அதை வந்து தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாத போது தமிழ்நாடுக்கு நவோதயா பள்ளிக்கூடங்கள் வரவில்லை. நமக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை, நம்ம அதை முன்னாடி கொண்டு போயிருந்தோம். இன்னைக்கு வந்து இந்த அரசாங்கம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதே நவோதயா பள்ளியை பேர் மாற்றம் செய்து பி எம் ஸ்ரீன்னு ஒரு பள்ளியை உருவாக்கி அந்த பள்ளிக்கு நீங்க வந்து தமிழ்நாடு வந்து சைன் பண்ணணும்னு சொல்லி ஒத்தாயம் செய்யும் ஒத்த செய்யும் பொழுது தமிழ்நாடு முடியாதுன்னு சொல்லும் பொழுது பிஎம் ஸ்ரீ ஸ்கூலை மட்டும் நிறுத்திட்டு மீதி எல்லாத்தையும் நடத்துறது தான் அந்த அந்த அரசாங்கத்துடைய கடமையா இருந்தது. ஆனா அவர்கள் அப்படி செய்யாமல் மீதி இருந்த எல்லா எஜுகேஷன் ஃபண்டு, நம்ம சமக்ர சிக்ஷா அபியான், அப்புறம் வந்து கல்வி உரிமை சட்டம், அந்த ரைட் டு எஜுகேஷன், அதுல கொடுக்க வேண்டிய எல்லா தொகையும் ஒன்று சேர்த்து இந்த தொகையெல்லாம் நீங்க வந்து சைன் பண்ற வரைக்கும் நாங்க கொடுக்க மாட்டோம்னு ஒரு அராஜக போக்கோடு நிறுத்தி வைத்துள்ளார்கள். அது இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல நமக்கு ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி பெண்டிங் ஆயிடுச்சு. இந்த வருஷத்துலயும் வந்து அவங்க எதுவும் கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு ஐடியாவே இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நம்ம பிளாக்மெயில் பண்ணோம்னா கண்டிப்பாக அரசாங்கம் மற்றும் மக்கள் தமிழ்நாடு வந்து இதற்கு வந்து தலைப்பணியும் என்பது அவர்களுடைய ஒரு எண்ணமா இருக்கிறது. இதை நோக்கி நாங்க வந்து நான் வந்து பல முறை தமிழக அரசாங்கமும் சரி, கல்வித்துறை அமைச்சரும் சரி, முதலமைச்சரும் சரி, பல இந்தியா கூட்டணியை சேர்ந்த பல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பல முறை பல முயற்சிகள் எடுத்தும் கூட எந்த விதமான ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. அதாவது நானே வந்து மூன்று முறை ஜீரோ ஹவர்லையும் இரண்டு முறை த்ரீ செவன்டி செவன்லையும் இதை கொண்டு வந்து பார்த்தேன். அப்பவும் எந்த விதமான பதில்களும் இல்லை. நம்மளுடைய எம்பி திரு கணபதி ராஜ்குமார் கேட்ட கேள்விக்கு பதில் கொடுத்திருந்தாங்க. அந்த பதில்ல வந்து ரொம்ப கிளியரா வந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு நீங்க எவ்வளவு தமிழ்நாடு கொடுக்க போறீங்கன்னு கேட்டா பூஜ்ஜியம்ன்ற புள்ளி விவரத்தை ஒரு வெக்கமே இல்லாம அதை கொடுத்திருக்காங்க. போன வருஷம் நமக்கு கிடைச்ச நிதி வந்து பதினெட்டாயிரம் கோடி, அதுக்கு போன வருஷம் நமக்கு கிடைச்ச நிதி வந்து இருபத்தோராயிரம் கோடி, இந்த வருஷம் கிடைக்க போற நிதி வந்து பூஜ்ஜியம் அப்படின்ற நம்பரை போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து தமிழ்நாடுக்கு மட்டுமல்ல, வெஸ்ட் பெங்கால், கேரளா மூன்று மாநிலங்களுக்கும் நாங்கள் ஜீரோ தான் அலோகேஷன் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இது வந்து ரொம்ப ஒரு அராஜகமான ஒரு பதிலும் கூட, ஒரு அராஜக போக்கும் கூட. இன்னைக்கு வந்து ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸ் வந்து நீங்க ஆர்டி போர்ட்டலை ஏன் ஓபன் பண்ணலன்னு நம்ம அரசாங்கத்தை கேட்கறாங்க. அதற்கு முக்கியமான காரணம் நிதி வரல. இப்ப எங்களுடைய ஒரே கோரிக்கை என்னன்னா, பாலிசி முரண்கள் இருக்கலாம், ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுங்களுக்கும் இருக்கலாம், ஆனால் அதற்கு பகடைக்காயாக குழந்தைகளுடைய படிப்பை உபயோகப்படுத்தக்கூடாது என்பதுதான் ஒரே ஸ்டாண்ட் பாயிண்ட். அது யாரா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் வரலாறுலே இந்த மாதிரி நடந்தது கிடையாது. இந்திய வரலாறுல குழந்தைகளுடைய படிப்பை நிறுத்திய ஒரு அரசாங்கத்தை இதுவரைக்கும் நம்ம பார்த்ததே கிடையாது, எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி.
எந்த இடத்துல இருந்து போய் அவங்களை கேள்வி கேட்டாலும் அவங்க பதில் சொல்றதா இல்ல. இந்த மான்சூன் செஷன்ல என்ன வந்து பாருங்க, நான் பல முறை எஜுகேஷன் மினிஸ்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு அவருடைய கச்சேரி, அவருடைய ஆபீஸ் வாசல்ல போய் நின்று காத்திருந்து அவரை பார்க்க முடியாமல் வந்த தருணங்கள் பல. அப்படியே ஒரு நாள் வந்து நான் அந்த காரிடார்ல அவரை பார்த்து கேள்வி கேட்கும்போது கூட அவர் வந்து ஒரு ரொம்ப ஒரு மெத்தன போக்கில், தமிழ்நாடு தானே, நீங்க வந்து எதையும் ஒத்துக்க மாட்டீங்கல்ல, உங்களுக்கு ஏன் நான் காசு தரணும் அப்படின்ற லெவலுக்கு அவர் வந்து பதிலளித்தார். ஆஹ் அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பிரைவேட் மெம்பர் ரெசல்யூஷனை மூவ் பண்ணேன், இதை வந்து பார்லிமெண்ட்ல கொண்டு வர்றதுக்கு. அதுவும் அங்க வர முடியாமல் போய் போனது. அந்த டாக்குமெண்ட் எல்லாம் நான் வந்து ஊடக நண்பர்களுக்கு தரேன். இதே மாதிரி நான் மட்டுமல்ல, பல இந்திய கூட்டணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சரி, நம்மளுடைய கல்வி அமைச்சரும் சரி, முதலமைச்சரும் சரி, போய் பர்சனலா ரிக்வெஸ்ட் வச்சும் அவங்க வந்து இதுல இருந்து பட்ஜ் பண்ற மாதிரி தெரியல. அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம் குழந்தைகளுடைய விஷயம் வரும் பொழுது இதை மறுபடியும் இந்த சர்ச்சைக்கு கொண்டு வந்து இதை வந்து இதுக்கு என்ன பதில் கொடுக்க போறாங்கன்றதை அவங்க சொல்ற வரைக்கும் நம்ம அதை வந்து கேட்காமல் இருந்தால் அது நாம் நம்மளுடைய குழந்தைகளுக்கு செய்யும் ஒரு துரோகமாக தான் நான் பார்க்கிறேன். அது நம்மளுடைய ஒரு ஹெல்ப்லெஸ்னஸ் தான் காட்டுது. குழந்தைகளுக்கு அவர்களால் அவர்களுடைய உரிமைகளை பத்தி பேச முடியாது, அது நம்ம தான் பேசி ஆகணும். அப்ப எங்களுக்கு தெரிஞ்ச அறவழியில தான் இதுக்கு போராட்டம் ஆரம்பிக்கணும். அதனால நான் இதுல என்ன ஒரு முடிவா இருக்கேன்னா, இதுல அவங்க ஒரு தீர்வு எடுக்கிற வரைக்கும் நீங்க வந்து தமிழக அரசாங்கத்தோடு தமிழ்நாடோடு உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருந்தால் அதை நெகோசியேட் பண்ணுங்க, டேபிள்ல உட்காந்து பேசுங்க, எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுன்னு பேசுங்க. ஆனா கல்விக்கான நிதி உதவி, அந்த நிதியை எங்களுடைய மக்களிடமிருந்து பெற்று தந்த நிதி வரி வரியை நிதியாக திருப்பி தருவதில் ஏதாவது பாதகம் விளைப்ப விளைவிப்பது சரியல்ல. இதை உடனடியாக ஒன்றிய அரசு வித்ட்ரா பண்ணணும். அது வரைக்கும் வந்து இங்க வந்து நாங்க வந்து ஒரு ஒரு கால வரையற்ற உண்ணாவிரதம் தொடங்க போகிறோம். அது எவ்வளவு நாள் ஆனாலும் சரி, அது நானே உட்கார போறேன், நான் தான் உட்கார போறேன். அது எத்தனை காலம் ஆனாலும் சரி, அவர்கள் அதுக்கு என்ன பதில் சொல்றாங்களோ அது வரைக்கும் இந்த இடத்தை விட்டு நாங்கள் நகரப்போவதில்லை. ஒன்றிய அரசாங்கத்திற்கு இதை நாங்கள் வந்து ஒரு சேலஞ்சாவே பார்க்கிறோம். தமிழ்நாடு குழந்தைகளின் நலமா இல்லை உங்களுடைய அராஜக போக்கின் ஒரு மெத்தனமா என்பது இந்த போராட்டத்துல தெரிஞ்சிடும். அதனால என்னுடைய மறுபடியும் வேண்டுகோள் என்னன்னா, இந்த தமிழகத்துக்கு வர வேண்டிய தொகை உடனடியாக ரிலீஸ் பண்ணணும். நியூ எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசாங்கத்தோடு நெகோசியேட் பண்ணணும். எதை ஒத்துப்போம் எதை ஒத்துக்க மாட்டோன்றதை டேபிள்ல நெகோசியேட் பண்ணணும். இதை வந்து பண்ணி தான் அதுக்கப்புறம் முன்னாடி கொண்டு போகணும் அப்படின்ற அந்த டிமாண்டோட இந்த காசை ரிலீஸ் பண்ற வரைக்கும், இந்த ரிலீஸ் பண்ற டிசிஷன் எடுக்கிற வரைக்கும் இங்க வந்து நாங்க வந்து ஒரு காலவரையற்ற உண்ணாவிரதம் இருக்க போறோம்ன்ற அறிவிப்பை இங்க அறிவித்து காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இது இன்றைக்கல்ல, எங்களுக்கு தெரிஞ்ச மொழி இதுதான். ஆஹ் ஆஹ், சுதந்திர போராட்டத்திலிருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் எங்களுடைய போராட்ட விதானங்கள் இதுதான். அதனால எங்களுக்கு தெரிஞ்ச மொழியில நாங்க இந்த போராட்டத்தை துவங்குகிறோம். என்னுடைய பணிவான வேண்டுகோள் தமிழக ம- ஆஹ் மக்களுக்கும், என்னுடைய அன்பு ச- சொந்தங்களுக்கும், தமிழ்நாட்டு மக்களுக்கும், தமிழ்நாடு சொந்தங்களுக்கும், இதை வந்து ஒரு சீரியஸான ஒரு இஷ்யூவா எடுப்போம். எனக்கு தெரிஞ்சு நீங்க தமிழ்நாட்டுல இதை விட ஒரு சீரியஸான இஷ்யூ கிடையாது. இதை வந்து ஒரு சீரியஸாக இந்த இஷ்யூவை எடுத்து இதை பொது வெளியில சர்ச்சை செய்து ஆஹ் இந்த போராட்டத்திற்கு நீங்கள் எல்லோரும் ஆஹ் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு, ஒரு ஜல்லிக்கட்டை நம்ம பார்த்தோம், ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நம்ம பார்த்தோம். ஆஹ் தமிழ்நாடு நினைத்தால் ஆஹ் என்ன செய்ய முடியும் என்ற ஒரு போராட்டத்தை பார்த்தோம். நம் குழந்தைகளுக்காகவும் ஆஹ் நம்ம வாய்ஸ் அவுட் பண்றது நம்மளுடைய ஒரு கடமை என்று தான் நான் நினைக்கிறேன். அறவழியில இதை மறுபடியும் இந்த ஒன்றிய அரசாங்கத்திற்கு நீங்க எங்களை வந்து பிளாக்மெயில் எல்லாம் பண்ண முடியாது என்ற செய்தியை தமிழ்நாடு கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அதனால எல்லா என்னுடைய சொந்தங்களுக்கும் ஆஹ் இது அரசியல் அப்பாற்பட்டு, ஜ- கட்சிகளை அப்பாற்பட்டு எல்லோரும் இந்த போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு ஆஹ் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் இப்போ துவங்குகிறோம். இந்த பிரஸ் நோட் எல்லாருக்கும் கொடுத்துட்றேன்.
இருக்குதுண்ணா.
சார், இப்போ உண்ணாவிரத போராட்டம் இன்னிலிருந்து ஆரம்பமா சார்?
இப்பதுலேருந்தே ஆரம்பம்.
இப்பதுல இருந்து.
இது போதுமான இடமா இதை பார்க்குறீங்களா சார்?
சார் இது
போதுமான இடம் ஆ இல்லையான்றதுலாம் நமக்கு தெரியாது. இது வந்து ஒரு போராட்டம். இது எங்கிருந்து போராடினாலும் இது உண்ணாவிரத போராட்டத்தில் ஆஹ், ஆஹ், ஒரு சக்தி உண்டு. ஆஹ், அதற்கு வந்து அதற்கான பதில்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதுவும் இது என்னுடைய நான் இருக்கும் தொகுதி, நான் அன்றாடம் பள்ளிக்கூடங்களுக்கு சென்று வரும் தொகுதி. இங்க என்னுடைய ஆசிரியர்களுக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கும் ஆஹ், சேர்ந்து தான் இந்த போராட்டம். அதனால இந்த தொகுதியில இருந்து தான் நாங்கள் பண்ண போறோம்.
இந்த பொது இடங்கள் பொது இடங்கள்ல ப நடத்தாம இது மாதிரி வந்து அறையில நடத்துறது வந்து
சார் இப்போ நீங்க வந்து
இல்ல, இது அறைன்றது இல்லை, இது என்னுடைய ஆஃபீஸ். இங்க வந்து தான் மக்கள் என்ன பார்ப்பாங்க. பொது இடங்கள்ல வந்து நடத்தி இது ஒரு பெரிய இஷ்யூவா இஷ்யூ ஆக்குறது வந்து ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட ஆஹ், பல இடைஞ்சல்கள் வரலாம், பல டிராஃபிக் ப்ராப்ளம்ஸ் வரலாம், பல ப்ராப்ளம்ஸ் வரலாம். இதெல்லாம் இதுவும் பொது இடம் தான், இதுவும் ஒரு ஆஃபீஸ் தான். இங்க வந்து என்னுடைய இன்டென்ஷன் வந்து ஒரு பெரிய லைம் லைட் கெயின் பண்றது இல்லை. என்னுடைய இன்டென்ஷன் வந்து இந்த போராட்டம் ஒரு எந்த வித தடையும் இல்லாமல், நாளைக்கு இங்க டிராஃபிக் பிரச்சனை இருக்கு, இங்க இருந்து நீங்க நாங்க அங்க நகருங்க இங்க நகருங்கன்னு சொல்லாம ஒரு ஆஹ், எந்த வித தடையும் இல்லாமல் நடக்கணும். இது ஒரு பொது இடங்கள் நடக்கணுன்றது தான் அது இந்த ஆஃபீஸ்ல நடக்கும்.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது நீங்க வந்து கட்சியில எம்பியா இருக்கீங்க சார்.
சார், இதுக்கு வந்து
இப்போ இதை திமுகவும் கையில் எடுத்து பண்ணணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளை நீங்க வைக்கிறீங்களா?
நான் எல்லாரையுமே சொல்றேன், திமுக ஆஹ், பல முயற்சிகளை எடுக்கிறாங்க. ஆஹ், நம்மளுடைய எல்லா கட்சிகளும் சரி, அரசாங்கமும் சரி, முயற்சிகளை எடுத்துட்டு தான் இருக்கும். ஒன்றிய அரசு இதை காதை வாங்கி கேட்கிற மாதிரி பொசிஷன்ல இல்லை.
ஆஹ் எனக்கு வந்து இது ஒரு பர்சனலான ஒரு இஷ்யூ. ஏன்னா நான் வந்து ஆஹ் பள்ளிக்கூடத்தை வந்து வேற விதமா பார்க்குறேன், கல்வியை வந்து வேற விதமா பார்க்குறேன். அதை வந்து அஃபெக்ட் பண்றது வந்து என்னால் அதை வந்து பர்சனலாக எடுத்துக்க முடியல. இதை வந்து இதை கேள்வி கேட்கணும்ன்றது என்னுடைய ஒரு எண்ணம். ஆஹ் ரெண்டாவது வந்து இது தொடர் போராட்டம். இது வந்து இங்க உட்கார்ந்துட்டு எழுந்துக்கிறது கிடையாது. இங்க உட்கார்ந்தோம்னா இங்க இருந்து என்ன முடிவு வர வரைக்கும் இங்க தான் உட்கார போறோம். அதனால இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து ராஜீவ் பவன் பேர் வச்சிருக்கோம். அங்கிருந்து இந்த போராட்டத்தை ஆரம்பிக்கிறோம்.
இல்லை சார், இப்போ அலுவலகங்கள் நிறைய அலுவலகங்கள் மத்தியில் இருக்குது. உங்களோட அலுவலகம் முன்னாடியே டிஆர்டி அலுவலகம் இருக்குது. அவங்களும் அந்த பணிகள் அங்கே வர்ற மக்களோட பணிகள் பாதிக்கும்.
அது எதுவும் பாதிக்கா பாதிக்காமல் தான் நடக்கும் என்பது என்னுடைய ஒரு எண்ணம். ஆஹ் நான் என் விஷயம் என்னன்னா, அப்படி எதனா ஒரு பாதிப்பு வந்தால் அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்னவோ பண்ணுமோ பண்ணிப்போம். அது ப்ராப்ளம் கிடையாது. ப்ராப்ளம் இந்த இஷ்யூ வந்து தமிழ்நாட்டுக்குள்ள போகணும். இது இங்க இருந்து நடத்தினா நல்லா இருக்குமா, அங்க இருந்து நடத்தினா நல்லா இருக்குமா, அது வரும்போது நம்ம பார்த்துப்போம்.
இல்லை, ஜல்லிக்கட்டு போல ஒரு வீரியம் வரணும்னு சொன்னீங்க சார் நீங்கள் பேசும்போது. அந்த வீரியம் வரும்போது
அது மக்கள் கிட்ட வரணும். நான் இங்க உட்கார்றேன், அது மக்கள் அங்க அவங்க அவங்க இடத்துல அவங்க அதை வந்து பெரிய விஷயமா பண்ணணும் என்பது என்னுடைய ஒரு எண்ணம்.
சார்
எல்லாரும் இங்க நோக்கி வரணும்ன்றது கிடையாது.
இல்லை சார், இப்போ நீங்கள் மட்டும் இதை நீங்கள் மட்டும்.
சார் இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா சார் முப்பத்தி ஒன்பது எம்பி இருக்கீங்க சார். இப்போ அந்த முப்பத்தொம்போது எம்பியும் பார்த்தீங்கன்னா அந்த நாடாளுமன்ற வளாகத்திலே அமர்ந்து தர்ணா பண்ணியிருந்தா இது இப்போ இந்தியா லெவலில் இஷ்யூ ஆயிருக்குமா சார்? நீங்கள் ஏன் தனியாக உங்கள் தொகுதியில்?
இல்ல, நாங்க ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். இந்த கடைசி நாள் வரைக்கும் கூட இதுக்கு ஒரு முடிவு வரும்ன்ற ஒரு எண்ணத்தோட தான் நாங்க முயற்சி பண்ணோம். எல்லாமே முடியாத பொழுதுதான் இதை வந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். இதை வந்து எங்க பண்றோம், மறுபடியும் நான் சொல்ற மாதிரி இது எங்க பண்றோன்றது முக்கியம் கிடையாது. இது உண்ணாவிரத போராட்டம் என்பதனால் எங்களுடைய ஒரு ஒரு உடல் வருத்தத்தை வந்து எந்த அளவுக்கு இது ஒரு ஒரு இஷ்யூவை சால்வ் பண்ண போகுதுன்றது தான் விஷயமே. அதனால எந்த இடம் என்னன்றதெல்லாம் பெரிய விஷயமா பார்க்க வேண்டாம். எல்லோரும் இதுல வந்து அவங்கவுங்க இடத்துல இதை ஒரு பெரிய மேட்டர் ஆக்கணும்ன்றது என்னுடைய என்னுடைய எண்ணம்.
பாலாஜி.